இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காளான் கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா காளான் வாங்கிட்டு வந்து சுத்தம் பண்ண போகிறோம். சுத்தம் பண்ணியாச்சு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு காளானை கட் பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். தண்ணியில் ஆல்ரெடி உப்பு போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் காளானில் இருக்கிற அந்த ஃபங்கஸ் மாதிரி மேலெல்லாம் இருக்குங்க, கருப்பு கருப்பாக, அதெல்லாம் வந்துடும். நல்லா பெரிய துண்டுங்களாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கிரேவி பண்ணும்போது நல்லாயிருக்கும் வெந்து வரும்போது. இன்றைக்கி நம்ம வீட்டில் நாட்டு தக்காளி தான் இருக்குது, அதை வச்சு தான் நம்ம செய்கிறோம். நாலு த நாட்டு தக்காளி எடுத்து கட் பண்ணியாச்சு. வீடியோவில் போகலாம்.
Hi, hello, welcome to my channel. This is Revathi Saravanan. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா இட்லி தான் ஊற்ற போகிறோம். இட்லி ஊற்றிட்டு அதுக்கு காளான் கிரேவி பண்ண போகிறோம். தேவையான பொருட்கள். இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா இட்லி தான் ஊற்ற போகிறேன். இட்லிக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. அது பாத்திரத்தில் தண்ணி, ஐ மீன் இட்லி மாவு வந்து கரைச்சி வச்சிருக்கேன், எடுத்து வச்சாச்சு. இதை வச்சு தான் நம்ம செய்யலாம். அடுத்தது இதுக்கு இட்லிக்கு இன்னைக்கு ஆப்டான ஒரு கிரேவி பண்ண போகிறோம். அது என்ன கிரேவின்னு பார்த்தீங்கன்னா காளான் கிரேவி தான். நேற்றே காளான் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் வாங்கி நல்லா கட் பண்ணி ஸ்லைஸாக கட் பண்ணி தண்ணியில் உப்பு போட்டு வச்சிருக்கேன். இது டென் மினிட்ஸ் ஊறிட்டு இருக்கு. இதுக்கு தேவையான பொருட்கள் போக தக்காளி, நாட்டு தக்காளி பழம்.
நாட்டு தக்காளி நாலு எடுத்துக்கோங்க. அதை இந்த குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் அதையும் கட் பண்ணிக்க வச்சுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, மசாலா அரைக்கிறதுக்கு பூண்டு ஒரு பத்து பல் மேலே பூண்டு, கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி தழை. இப்போ வந்து அரை மூடி தேங்காய் எடுத்துக்கலாம். அதை சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி நம்ம வந்து ட்ர மிக்சியில் போ ஜாரில் போட்டு க்ரோஸாக கோர்ஸாக முதல் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இப்போ மிளகு, இதுக்கு தேவையான மசால் பொருட்கள் பார்த்திங்கன்னா குருமிளகு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு கால் டேஸ் டேபிள் ஸ்பூன், பூண்டு வந்து ஒரு பதினஞ்சு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அதையும் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். கோர்ஸாக கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். சுற்றியில் வலிச்சு விட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மசால் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா இந்த மாதிரி சாந்து பதத்தில் இருக்கணும். நல்லா மூடியில் இருக்கிற சாந்து எடுத்து வலிச்சு விட்டுக்கலாம். இப்போ இட்லிக்கு மாவு வந்து ஆல்ரெடி நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன், உப்பெல்லாம் போட்டு. மாவு ஊற்றும் போது ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா கரண்டியில் இந்த மாதிரி கலக்கிட்டு அதுக்கப்புறம் இட்லி ஊற்றி பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக வரும். இட்லி தட்டில் எண்ணெய்லாம் தடவிட்டு இட்லி நம்ம ஊற்றிக்கலாம். இந்த இப்போ இன்னொரு தட்டிலே அதே மாதிரி எண்ணெய் தடவிட்டு மாவு ஊற்றிக்கலாம். இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி எப்போயுமே தண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு, கொதிக்கையில் பாத்திரத்துக்குள்ள தண்ணி ஊற்றுறோம் இல்லைங்களா, அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இட்லி தட்டு வச்சு எண்ணெய் தடவி இட்லி ஊற்றி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இட்லி வரும். அப் இப்போ நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம். அடுத்த ஸ்டவ்வில் நம்ம வந்து எடுத்து வச்சுட்டு இந்த ஸ்டவ்வில் நம்ம இப்போ வந்து காளான் கிரேவி செய்ய போகிறோம். இப்போ ஒரு அடி கனமான ஒரு வானிலை எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய். நம்ம சுத்தமான மரச்சக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம் நம்ம வீட்டில். உங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வரட்டும். கடுகு நல்லா உடஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளாக ஆட் பண்ணிக்கலாம். எப்போயுமே கடுகு நல்லா உடையணும். உடஞ்சாதான் உங்களுக்கு அதில் இருக்கிற மருத்துவ குணம்லாம் உணவில் சேரும்போது நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லாயிருக்கும். கடுகு நல்லா உடஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, அதை ஸ்லைஸாக வெட்டி வச்சுருக்கோம், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, பெரிய சைஸ் பச்சை மிளகா ரெண்டு கீறி வச்சுருக்கேன், அதையும் இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெயிலே வதக்கி கொடுங்க. தக் வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் தக்காளி வந்து நாலு தக்காளி, இது நாட்டு பழம், சின்ன சின்ன நாலு தக்காளி பழம் எடுத்து அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா சுருள சுருள இப்படி வதக்கி விடுங்க. எப்பயுமே சுருள சுருள இப்படி வதக்கும் போது எண்ணெய் அந்த தக்காளியில் இருக்கிற ஜூஸு, வெங்காயம் இதெல்லாம் நல்லா மசிஞ்சு அந்த ஜூஸ்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டோம்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஸ்டேஜில் இன்னும் நல்லா வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு, கிரேவிக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு கல் உப்பு போட்டிருக்கேன். இப்படி சுருள சுருள நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ வந்து கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மசாலா ஐட்டம் இப்போ சேர்க்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ்வை பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ப்ளைன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். ஸ்டவ் நல்லா ஃப்ளே ஃப்ளேம் பார்த்திங்கன்னா அடுப்பினுடைய தணல் கம்மியாக வச்சுக்கிட்டு ஆஃப் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா சுருள சுருள இப்படி வதக்கி கொடுங்க. எண்ணெயிலே நல்லா மசாலா வெந்து வரணும். மசாலா பார்த்திங்கன்னா எண்ணெயிலே நல்லா வேகும் போது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கிரேவி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். சுற்றிலும் அப்பப்போ எடுத்து எடுத்து விட்டுக்கணும். ஏன்னா மசாலா பாருங்கள் சைடெலாம் ஒட்டிகிட்ருக்கோம். அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற இரநூறு கிராம் காளான் பார்த்திங்கன்னா சுத்தமாக நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இதுலேருந்து தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். எப்போயுமே காளானில் பார்த்திங்கன்னா கருப்பாக ஒரு இது மாதிரி இருக்கும். அது போகணுன்னா நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியில் வந்து கல்லுப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்திங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கிரும் உங்களுக்கு. மேலே வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி ஃபங்கஸ் மாதிரி இருக்கும் காளானில், அதை வந்து போயிடும், சுத்தமாக போயிடும். இப்போ காளானில் நல்லா மசாலா போட்டு நல்லா பெரட்டி கொடுங்க. எப்பயும் இந்த காளான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி விடுற காய் தான். அதனால் நல்லா வ வதக்கி விட்டுட்டு ஃபஸ்ட்டு மசாலாலாம் அதில் பிடிக்கிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள் தண்ணி விட்டுட்டு வருது.
அப்பப்போ சுற்றிலும் இதே மாதிரி எடுத்து விடுங்க மசாலாம். ஏன்னா பாத்திரத்தில் ஒட்டிகிட்ருக்கோம், அது கரைஞ்சி போயிடும். அதுக்காக சுற்றியில் இருக்கிறத எடுத்து விட்டுறணும். ஸ்டவ்வை வந்து ஆஃப் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ ஒரு மூடி போட்டுக்கலாம். ஒரு த்ரீ மினிட்ஸ் பார்த்திங்கன்னா காளான் வந்து குக் ஆகட்டும். அப்போ தான் அந்த கா காளான் இருக்கிற தண்ணியெலாம் வெளியே வரும். அந்த ஸ்டேஜில் பக்கத்தில் பார்த்திங்கன்னா இட்லி நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ தண்ணி தொட்டு பார்த்தேன், நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். மூணு நிமிஷம் மேலே ஆகிடுச்சு. பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ தண்ணி வெளியே வந்திருக்கு பாருங்கள். தண்ணி இன்ன வரலும் ஊற்றலை, இந்த காளான் இருக்கிற தண்ணி தான் வெளியே வந்திருக்கு உங்களுக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது இருக்கு இல்லைங்களா, தேங்காய், சோம்பு, மிளகு, இந்த விழுதை வந்து இதில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் நல்லா தண்ணி ஊற்றி நம்ம கிரேவிக்கு வந்து எவ்வளோ பதம் வேணுமோ கூடுதலாகவோ குறைச்சலாவோ அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தண்ணியினுடைய அளவை ஊற்றிக்கோங்க. கெட்டியாக வேணும்னா தண்ணி அளவு கம்மி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும்னா கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் கூடுதலாக விட்டுக்கோங்க. இன்றைக்கி நம்ம செய்கிறது பார்த்திங்கன்னா மதியானம் லஞ்சுக்கு அண்ட் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெண்டுத்துக்கு தான் இந்த காளான் கிரேவி. அதனால் நான் தண்ணி வந்து எனக்கு அதிக தேவைப்படுது, கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ காளான் நல்லா வேகணும் இல்லைங்களா, அந்த தண்ணியில் வந்து பாதி தண்ணி அளவுக்கு சுண்டிடும் உங்களுக்கு. அப்போ காளான் கிரேவி கரெக்டாக கன்சிஸ்டன்ட் ப பவர் அந்த இது பதம் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதே ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம் பார்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே பார்த்துக்கலாம். தேவைன்னா உப்பு காரம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, நான் கொஞ்சம் போட்டுட்டேன். உப்பு காரன்றது அவங்கவுங்க தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. நான் வந்து இரநூறு கிராம் காளானுக்கு எவ்வளோ உப்பு காரம் மசாலாம் தேவையோ அதை தான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. காளான் போட்டு நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
ஆனால் உப்பு காரன்றது ஒரு சிலவங்க கூடுதலாகவும் குறைச்சலாகவும் சேர்த்துப்பாங்க.
நல்லா கொதிச்சுட்டு இருக்க மசாலா நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை வாசலாம் போயிடுச்சு.
அவங்க
இப்போ பாருங்க, நல்லா தண்ணி ஊற்றுனது நல்லா சுட்டிடுச்சு. இந்த அளவுக்கு கிரேவி பதன்றது இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு சாப்பாட்டுலேயும் சாப்பிட்றதுக்கும் இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் டூ இன் ஒன்னாக இன்றைக்கி செஞ்சுருக்கோம். ஃபைனலாக நல்லா சுவை கூட்டுறதுக்கு கொஞ்சம் இன்னும் மிளகு போட்டுக்கோங்க. காரம் ரொம்ப விரும்புகிறவங்க மிளகு சேர்த்துக்கோங்க.
ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது நல்ல குரு மிளகு தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மழை அடிக்கடி பெய்யுது இல்லைங்களா, மிளகு சேர்த்து சமையல் செஞ்சு சாப்பிடுங்க, சளி பிடிக்காது, ரொம்ப நல்லது. மிளகு வந்து அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. ஃபைனலாக நம்ம கிரேவிக்கு மேலும் சுவை கூட்ட கார்னிஷ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். கலந்து விட்டுக்கோங்க. ஃபைனலாக டேஸ்ட் இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கோங்க. பாருங்கள், காளான் கிரேவி ரெடி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இட்லி எடுத்துடலாம். நல்லா தண்ணி தெளிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு நாலு இட்லி நாலு இட்லி சாப்பிட்றவங்க கண்டிப்பாக அஞ்சு ஆறு இட்லி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நான் சொன்ன மெத்தட்லேயே இந்த காளான் கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸ் சொல்லுங்கள். என்னோட வீடியோ அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தா ரேவதி சரவணா சொல்லி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் வரும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏற்கனவே பார்க்குறவங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு புதுமையான வீடியோ சந்திப்போம். இன்னைக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா லீவ் டைம் தான், நிறைய வீடியோ போடலான்னு இருக்கேன். தொடர்ந்து ஸ்டே டியூன் ஸ்டே டியூன்னு தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி வீடியோக்கள் நிறைய போடலான்னு இருக்கேன். Thank you for வாட்சிங் my channel. Thank you. இந்த நாள் எல்லாருக்கும் நல்ல நேரம். மீண்டும் ஒரு அனதர் வீடியோ சந்திக்கிறேன். அதிலிருந்து உங்களுக்கு Revathi Saravanan. Thank you. Ready. நல்லா தண்ணி தெளிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுட்டு எடுத்துக்கோங்க. நாலு இட்லி சாப்பிட்றவங்க கண்டிப்பாக அஞ்சு ஆறு இட்லி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நான் சொன்ன மெத்தட்லேயே இந்த காளான் கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக் சொல்லுங்கள். என்னோட வீடியோ அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தா ரேவதி சரவணா சொல்லி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் வரும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏற்கனவே பார்க்குறவங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு புதுமையான வீடியோ சந்திப்போம். இன்னைக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா லீவ் டைம் தான், நிறைய வீடியோ போடலான்னு இருக்கேன். தொடர்ந்து ஸ்டே டியூன் ஸ்டே டியூன்னு தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி வீடியோக்கள் நிறைய போடலான்னு இருக்கேன். Thank you for வாட்சிங் my channel. Thank you. இந்த நாள் எல்லாருக்கும் நல்ல நேரம். மீண்டும் ஒரு அனதர் வீடியோ சந்திக்கிறேன். அதிலிருந்து உங்களுக்கு Revathi Saravanan. Thank you.